ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் The Goat திரைப்படம் கேரளாவில் டே 1ல் ப்ரீ சேல்ஸ் மூலம் மட்டும் இதுவரையும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீல வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி The Goat திரைப்படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். செப்டம்பர் 5ஆம் தேதி The Goat திரைப்படம் வெளியாக போகுது. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே தான் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டீங்களா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்களை போகலாம். ஓகே அன்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் டே 1ல் ப்ரீ சேல்ஸ் மூலம் மட்டும் The Goat திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீல வந்து பார்த்துடலாம். அதாவது இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் 1804 ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. 403 ஸ்க்ரீனில் வந்து போட போகிறாங்க. 1,32,462 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 2 கோடியே 10 லட்சம் வரையும் இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ சேல்ஸ் மூலம் மட்டுமே The Goat திரைப்படம் கேரளாவில் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது டே 1ல் அதாவது கேரளாவில் ப்ரீ சேல்ஸ் மூலம் மட்டுமே 1,32,462 டிக்கெட் வந்து விற்பனை இருக்கு. ஸோ அடுத்தடுத்து The Goat திரைப்படம் கேரளாவில் மட்டுமல்லாமல் அனைத்து ஏரியாவிலுமே எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்கு, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனல் தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஸோ கேரளாவிலேருந்து வீடியோ யாரை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.